இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையா? தலையை மட்டும் ஆட்டினா போதும், அது கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே, பல்லு தெரிகிற மாதிரி ஸ்மைல் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கிறோம் அப்படின்னு. நல்லா இருக்கிறீங்களா? பல்லு தெரியலையே நிறைய பேருக்கு. Very good. பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நாளிலே இன்று இரவு கிறிஸ்து பிறப்பு விழா. எல்லா வீட்லேயுமே வேலை இருக்கும். வீட்டில் க்ளீன் பண்ணுறது, நிறையா துணி வாங்கணும், நாளைக்கு எல்லா பொருட்களும் வாங்கி வைக்கணும். அப்படி இருந்த சூழ்நிலையில் கூட இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இதை பார்க்கிற பொழுது உங்களுடைய நம்பிக்கையை பார்த்து எனது நம்பிக்கை இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை ஏற்படுகிறது. நான் எப்போயெல்லாம் புனித அந்தோனியாரேன்னு சொல்கிறேனோ அப்போ எங்களுக்காக வேண்டிக்கொள்ளுன்னு சொல்லுவோம். ஏன்னா அவருக்கு தேடி தான் வந்திருக்கோம் இல்லையா? அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். புனித அந்தோனியாரே, நல்லா சத்தமாக சொல்லுங்கள், புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Very good. புனித அந்தோனியாரேன்னு சொல்லுங்க. புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்தம் பத்தாது, நல்லா சத்தமாக சொல்லுங்க, அந்தோனியார் கேட்குற மாதிரி. புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ரொம்ப நன்றி. பிரியமானவர்களே, சிறப்பாக ஒரு சிறிய செய்தியோடு இந்த திருத்தலத்திலிருந்து வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எந்த ஒரு பெரிய செய்தி வேண்டாம், ஒரு சிறிய செய்தி தான். ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி நான் பேச போகிறேன். அந்த நபர் யார்? நற்செய்தி கேட்டிங்களா? நற்செய்தியில் ஒரு நபரை பற்றி படித்தோம். யார் அவர்? எலியாவா? Very good. Zechariah, very good. எல்லாம் மனசில் பதிஞ்சிக்கிங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24ஆம் தேதி புனித அந்தோனியார் திருத்தலத்தில் நான் வெளியே போகும்போது யாருமே இல்லை, செக்கரியா மட்டும்தான் என் மைண்டில் இருக்கணும், வேறு யாருமே இருக்க மாட்டார். அவர் அப்படி என்ன பண்ணார், அவரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் புதுசாக எதுவுமே உங்களுக்கு சொல்லலை, எல்லாமே தெரிந்ததைத்தான் மீண்டும் நினைவுபடுத்த நான் உங்கள் முன்பாக நிற்கிறேன். பிரியமானவர்களே, செக்கரியா என்பவர் ஒரு பக்திமான். எந்த அளவுக்கு பக்திமான் நினைக்கிறீங்க? கடவுளுக்காக தனது வாழ்நாள் முழுவதுமே கொடுத்தவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில முகங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, அது என்னைக்கா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை தவறாமல் இந்த அமலாசிரமம் வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் பக்திமான்கள், கடவுளுக்கு ஏற்ற காரியங்களிலே முன்னாடி வந்து செய்வாங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கிட்டு இதுதான் கடவுளுக்கு நான் செய்வேன், அதனால எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நம்பி வரவங்க. இப்படி நம்பிக்கையோடு இருந்தவர் தான் இந்த செக்கரியா.
சின்ன வயசுலேருந்தே அந்த கடவுள் பக்தி அதிகம். எந்த அளவுக்கு அதிகம்னா, அவர் திருமணமாகி கூட கடவுளுக்காக பணி செய்வார். அந்த ஹோலி ஆஃப் ஹோலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புனிதமான இடத்துல போயிட்டு சக்கரியா கடவுளுக்கு தூபம் காட்டுகிற பணியை, எளிமையான ஒரு பணியை வாழ்நாள் முழுவதும் செஞ்சுட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு கடவுள் மேலே ஒரு வெறித்தனம், அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கிறார். இப்படி நம்பிக்கையோடு இருந்தவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடி விழுது. கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெரிய இடி விழுது. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நம்பிக்கை சீர்குலைய ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. இந்த நம்பிக்கை குறைவுக்கு காரணம் யாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் அவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தவர், நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. யார் காரணமா இருப்பாங்க? யாரு? சாத்தானா? அந்தோனியாரா? அவரேவா? அவருடைய நம்பிக்கை குறையறதுக்கு அவர் காரணமாக இருப்பார். பரவாயில்ல, ரொம்ப வித்தியாசமான ஒரு பதில். பிரியமானவர்களே, அவருடைய நம்பிக்கை குறைவதற்கு காரணம் அவரை சுற்றி இருந்த சமூகம். உங்களை போல நம்மளை போல ஒரு மனுஷங்க தான். ஏன்னா இத்தனை வருஷமா நீ கோயிலில் போய் பணி செய்கிறிய, உனக்கு ஒரு புழு பூச்சி இருக்குதா? ஒரு குழந்தை பாக்கி இருக்குதா? நீ என்னயா கோயிலில் போயிட்டு ஜெபம் பண்ணுற? உனக்கு எதுக்கியா கடவுள்? ஒரு குழந்தை கூட கிடையாது. பாரு, மற்றவங்க எல்லாரும் கோயிலுக்கு வராதவங்களாம் குழந்தை இருக்குது, உனக்கு குழந்தை இல்லை. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, உன் மனைவி எலிசபெத்து வயசாகி இத்தனை வயசு ஆகி போச்சு, உனக்கு குழந்தை இல்லை, நீ போயிட்டு கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது தொடக்கத்தில் கேட்டார், ஆமாம் இல்லை அப்படின்னு யோசிச்சார். இல்லை கடவுள் கொடுப்பாரு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை குறைய இன்னும் மக்கள் அதிகமாக சொல்ல, எங்கே போனாலும் சொல்லுவாங்க, குழந்தை இல்லையா, எதுவுமே இல்லையா, ஒரு குட் நியூஸ் இல்லையா இப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு? அப்போ இதெல்லாம் கேட்க கேட்க அவருடைய மனதை அப்படியே ஓரளவுக்கு யோசிக்க நினைக்கிறார். ஆமாம் இல்லை, இத்தனை வயசு ஆயிடுச்சு, கடவுள் இன்னும் எனக்கு குழந்தை கொடுக்கலையே அப்படின்னு கொஞ்சம் அந்த நம்பிக்கை தோய்வடைய ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் தான் அவர் ஒரு நாள் தூபம் காட்டிட்டு இருக்கும் பொழுது, புனித அந்தோனியாரே, நிறைய பேர் அலர்ட்டாக இல்லைன்னு நினைக்கிறேன், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்ன காட்டிட்டு இருக்கும் பொழுது, எங்க கோயிலில் தூபம் காட்டிட்டு இருக்கும் பொழுது வானதூதர் அப்படியே தோன்றி ஒரு குட் நியூஸ் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, உன் வயிற்றுல உன்னுடைய மனைவிக்கு இந்த வயசில் ஒரு மகன் பெற போகிறாங்க. அவர் வந்து மீட்பரை வரவேற்க இந்த உலகத்தையே தயார் பண்ணுவார், மிகப்பெரியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி உடனே இந்த இவருக்கு வந்து எப்படி நான் நம்புறது, உண்மையாக இருக்குமான்னு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் கடவுள் சொல்கிறாருன்னு நம்பிட்டாரு.
அந்த இது உண்மையாக நடக்குமான்னு அந்த ஜக்கரியா கேட்குறாரு. ஆமாம் நடக்கும், அது வரைக்கும் உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பனிஷ்மெண்ட்டு? ஜக்கரியாவை குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த 9 மாதம் நீ பேசாமல் ஊமையாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அன்னிலிருந்து சக்கரியா நல்லா பேசுனவர் பேசலைங்க, வாய் அடைச்சி போச்சு, வரல, இது வார்த்தையும் பேச முடியல. அப்போதான் நினைக்கிறாரு, ஐயோ கடவுள் இப்படி என்னை தண்டிச்சிட்டாரு, என்னை நம்பி இருக்கணுமே, முழுசாக நம்பி இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உணர ஆரம்பிக்கிறார். உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்த அந்த வந்து அது ஒரு ஜபமாக மாத்துறார். எப்படின்னா அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறார், கடவுள் உண்மையாகவே வல்லவர், அவர் சொல்வதை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிக்கிறார். அது மட்டும் கிடையாது, இது உண்மையாகவே நிகழும்னு முழுமையாக நம்பி திரும்ப ஜெபிக்கிறாரு. அமைதியாக இருக்கிறார். ஏன்னா பேச முடியாதுல்ல, அங்கங்கே போக முடியாது, அப்படியே அமைதியாக இருந்துட்டு அதெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. கடவுள் எவ்வளோ வல்லமை வாழ்ந்தவர், தொடக்கத்திலிருந்து ஆபிரகாம்லேருந்து எவ்வளோ குடும்பத்தில் ஆசீர்வதித்து வந்தார், பெரியவர் இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்து ஒரு ஜபமாகவே மாற்றிடுறாரு. அவருடைய நம்பிக்கை அந்த மனிதர்களால் குறையப்பட்டது மீண்டுமாக கட்டி எழுப்பப்படுகிறது. அதனுடைய உச்சக்கட்டம் தான் திருமுழுக்கு யோவான் பிறப்பு. அதுதான் நேற்று திருப்பலியில் நம்ம படித்த ஒரு வாசகமாக நற்செய்தியாக இருக்கிறது. அவர் பிறந்த உடனே ரொம்ப சந்தோஷம். பிறந்த உடனே என்ன ஆச்சு? அவர் நா கட்டு அவிழ்க்கப்பட்டது, பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்ச உடனே ஏய் ஹா ஊன்னு கத்திட்டு பாட்டு பண்ணாரா? ஓடி ஆடி ஏ எனக்கு வாய் வந்துருச்சு, நான் பேசுறேன் நான் பேசுறேன்னு சொன்னாரா? முதல்ல எடுத்த உடனே அவருக்கு என்ன பேரை வைக்கலான்னு கேட்ட உடனே என்ன சொல்றாரு? திருமுழுக்கு யோவான் யோவான் வைங்க அப்படின்னு சொல்றாரு. எழுதி காமிச்சாரு. அந்த வார்த்தை எழுதி காட்டின உடனே அவருடைய கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. உடனே அதுக்கப்புறம் இன்னைக்கு வாசித்த நற்செய்தி என்னது? வாய் கட்டவிழ்ந்த உடனே கடவுளை போற்றி புகழுகிறார். அவருடைய புகழ்ச்சி பாடல் தான் இன்னைக்கு நற்செய்தியில நம்ம வாசிக்க கேட்டோம். புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரியமானவர்களே, நம்மை போன்ற ஒரு பக்திமான் நல்ல பக்தியாக இருந்து கடவுளுக்கு தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்து மக்களால் நம்பிக்கை இழந்து மீண்டுமாக அந்த நம்பிக்கையை கட்டி எழுப்பி கடவுளை புகழ்ந்து பாடுகிறார். அதுதான் இன்னைக்கு நற்செய்தியில. அந்த புகழ்ச்சி பாடலில் பார்த்தீங்கன்னா தாழ்மையான நிலை, அன்னை மரியாள் பாடின பாட்டு மாதிரி தான். நான் ஒதுக்கப்பட்டிருந்தேன், மக்களால் அவமானப்படுத்தப்பட்டேன், உனக்கு இதெல்லாம் நடக்காதரா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்கி வச்சாங்க. இருந்தால் கூட கடவுள் என்னை அந்த எதிரிகளின் முன்பாக என்னை உயர்த்தினார். யாரெல்லாம் குழந்தை உனக்கு இல்லைன்னு சொன்னாங்களோ அவர்கள் முன்பாகவே எனக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்தான் இந்த மக்களை எல்லாம் மீட்க போகிறார், இயேசுவினுடைய வருகைக்காக ஆயத்தம் செய்ய போகிறார் அப்படின்னு நினைச்ச உடனே எவ்வளவு ஒரு பெருமையாக இருந்திருக்கும் அவருக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். பிரியமானவர்களே, இதுதான் சக்கரியாவுடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வு. அதைத்தான் இன்று படிக்க கேட்டோம். இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இதே போல ஒரு நிகழ்வு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நடந்தது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 1-20 முடிய நம்ம படிக்கிறோம். எல்கானா என்பவனுக்கு 2 மனைவி தெரியும் எல்லாருமே. முதல் மனைவி பேர் என்னது? ஆதாமா? ஆகார். எல்கானாவுக்கு முதல் மனைவி அண்ணா, இரண்டாவது மனைவி பெனின்னா. பெனின்னா, பெனின்னா, அண்ணா. இந்த பெனின்னாவுக்கு குழந்தை இருந்துச்சு. அண்ணா தான் முதல் மனைவி, குழந்தை பாக்கியம் இல்லை பல ஆண்டுகளாக. அப்போ கோயிலில் போய் அழுகுறாங்க. அந்த கோயிலில் வேலை செய்யற பார்க்குறாரு, இந்த அம்மா குடிச்சிட்டு வந்து ஏதோ போதையில் ஒளறிட்டு இருக்குது, அழுகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் இல்லை, ஏன்னா அந்த சமுதாயம் அந்த அண்ணாளுக்கு பயங்கர நம்பிக்கை இருந்துச்சு, கடவுள் எனக்கு கொடுப்பார் நம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த சமுதாயம் உனக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட கிடையாது, நீ வந்து கடவுளால் சபிக்கப்பட்ட, ஒதுங்கி போ ஒதுங்கி போன்னு கேள்வி பட பட பட. ஏன்னா இன்னும் ரெண்டாவது மனைவிக்கு குழந்தை வந்துருச்சு. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? முதல் மனைவி எனக்கு குழந்தை இல்லை, அவளுக்கு குழந்தை இருக்குது, எப்படி வேதனை தாங்க முடியுமா? அப்போ கணவர் அன்பு செய்கிறேன்னு சொல்கிறாரு, இருந்தாலும் இல்லை இல்லை எனக்கு குழந்தை இல்லைல்ல, என் மேலே உனக்கு பாசம் கம்மியாக தான் இருக்கும் அப்படி அதெல்லாம் உள்ளுக்குள்ளே வாங்கி மன உளைச்சலுக்குள்ளே கடவுள் முன்பா போய் எல்லாரும் என்னை வெறுத்தா கூட இனி கொடுப்ப அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அவர் யாரு? சாமுவேல். புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில இப்படி துன்பங்கள், துயரங்கள், வியாதி இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்குமே உண்டுங்க. நம்ம வாழ்கிற சமுதாயத்தில் எல்லாருமே கேவலம் பேசுவாங்க. ஆமாம், நீங்கள் என்னத்தை, நாங்கள் எப்படி இருக்கிறோம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, வேலை இல்லை, இது குழந்தை பாக்கியம் இல்லை, இது மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்போ மன உளைச்சலுக்குள்ளே போவோம் இல்லையா? அந்த நேரத்தில் நம்மளே சில நேரங்களில் என்ன 9 வாரம் அந்தோனியார் கோயிலுக்கு போனேன் ஒன்றுமே நடக்கலையா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஆமாம் சரி, நீங்கள் வேறு இடத்துக்கு போங்க, அங்கே போய் மந்திரிங்க சரியாயிடணும்னு, அங்கே போகிறேன்னு போயிடுவீங்க. அதுதான் நம்ம நம்பிக்கை. கோடி அற்புதர் அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையில் இந்த நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக வச்சிருந்தீங்க, என்னென்ன நடக்கும். இது வந்து முதல்ல ஜக்கரியா வாழ்க்கை ஒரு உதாரணம், இரண்டாவது அன்னாளுடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். கட்டாயமாக கடவுள் கொடுப்பார், தட்டி கழிக்க மாட்டார். மூன்றாவதாக நம்பிக்கையோடு ஜெபிப்பவர்களுக்கு என்னெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி விவிலியத்திலே சில பகுதிகளை வாசித்து தியானிப்போம். நான் அப்படியே சொன்னாக்கா உங்களுக்கு தெரியாது, அது நான் வாசிக்க சொல்கிறேன், நாங்கள் கேட்போம், கேட்டுட்டு அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானிப்போம். முதலாவது திருப்பாடல் 46:1 படிங்கம்மா. திருப்பாடல் 46:1.
கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார்.
கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் இருக்கிறார்.
ஆற்றலுமாய்.
இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு
இடுக்கண் உற்ற வேளையில்
உற்ற துணையும் அவரே.
உற்ற துணையும் அவரே. நம்ம இடுக்கமான ஒரு சூழ்நிலை, ஐயோ எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நொந்து போய் ஓரமா ஒதுங்குகிற பொழுது, நான் உனக்கு இருக்கிறேன், உன்னோடு துணையா இருப்பேன், கவலைப்படாத, யார் எது சொன்னாலும் பயந்துடாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உறுதி செய்து கொள். ஏசாயா 41:10. ஏசாயா 41:10.
அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.
அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள்.
கலங்காதே, நான் உன் கடவுள்.
பாருங்க, கடவுள் சொல்றாங்க, ஏங்க உங்களுக்கு அச்சம், ஏன் பயம், கலங்காதீங்க, கண்ணீரா வேதனையா, உங்களோடு இருப்பவர் உங்களை விட பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். அதே போன்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் படிச்சிட்டீங்களா? 1 கொரிந்தியர் 10:13.
உங்களுக்கு ஏற்பாடு செய்கின்ற
உங்களுக்கு ஏற்பாடு செய்கின்ற சோதனை பொதுவாக, நல்லா கவனிங்க, உங்களுக்கு ஏற்படுகிற சோதனை பொதுவாக
சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே
மனிதருக்கு ஏற்படும் சோதனை. நீங்க எல்லாருக்கும் ஒரு சோதனை இருக்குதுல்ல, இது மனிதராகி எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சோதனை தான். பிறகு
அன்றி வேறு அல்ல.
அது வேறு கிடையாது, மனிதருக்காக கடவுள் கொடுத்த ஒரு சோதனை.
கடவுள் நம்பிக்கைக்குரியவர்.
கடவுள் நம்பிக்கைக்குரியவர்,
அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல்
அவர் உங்களுடைய பழிகளுக்கு மேல்
நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார்.
நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார். உங்கள் வலி இருக்குது இல்லையா, அந்த வலியை தாங்குவதற்கு மேல உங்களை இடற விடமாட்டார். அந்த வலியில கூட கடவுள் உங்களோடு இருப்பார். உங்களுக்கு ஆற்றல், எவ்வளோ உடல் வியாதியாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லைன்னாலும் சரி, வேலை கிடைக்கல, குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, இது எல்லாம் இருந்தால் கூட உங்களை கடவுள் விட மாட்டார், தாங்கி பிடிப்பார் என்று சொல்லுகிறார். மத்தேயு 11:28-30 முடிய படிங்களேன், ஒரு அருமையான பகுதி. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28-30 முடிய பகுதிகள்.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே
நல்லா கவனிங்க. இங்க அந்தோனியாரை நாடி வந்திருக்கிற பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள்,
எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர்.
கடவுள் எப்படி உள்ளவர்? கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர். இந்த வசனம் எல்லாருக்குமே தெரியும். கடவுள் உங்களை கூப்பிடுறாருங்க, நான் உங்களுக்கு இரக்கமா இருக்கிறேன். என்ன அன்பு செய்யல, என் நபர் என்ன அன்பு செய்யல, என் வீட்டுக்காரர் அன்பு செய்யல, என் குடும்பத்தில் யாருமே என்னை ஏற்றுக்கல, புரிஞ்சிக்கல, எல்லாருமே என்னை ஒதுக்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கனிவும் இரக்கமுடைய கடவுளாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் பார்த்து அழைப்பு விடுக்கிறார். மீண்டுமாக யோவான் 14:27 வாசிங்களா.
அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன்.
பாருங்க, நமது மனதில் பல பிரச்சனைகள் குழப்பங்களுக்கு ஓடிட்டு இருக்குது இல்லையா? அந்த மனதில் அமைதியை நான் உங்களுக்கு விட்டு சொல்லுகிறேன்,
என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன்.
என்னுடைய அமைதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த அமைதிக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். பிரச்சனை மேலே பிரச்சனை, துன்பத்துக்கு மேலே துன்பம், நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியல, அதனால ஏஞ்சி வெளியே போயிடுறேன், இந்த காவேரி பாலத்தில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வர அமைதி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமைதியை கொடுப்பவர் யார்? இந்த இயற்கையை விட அதிகமாக கொடுப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது.
நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதியை போன்றது அல்ல.
பாருங்க, நான் இப்போ ஒருவேளை நீங்கள் என்கிட்ட கவுன்சிலிங் வரீங்கன்னு வச்சுங்களேன், அம்மா கவலைப்படாதம்மா எல்லாமே சரியாயின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா அமைதி கிடைக்கும். ஆனால் இந்த அமைதி எவ்வளோ நேரம்? இங்கேருந்து இந்த ரோட்டுக்கு போகிற வரைக்கும் தான். அந்த ரோட்டுக்கு போன உடனே அங்கே பஸ்ஸில் ஏய் ஏன்னு சொல்லி சவுண்டு மாறிடுது இல்லையா? அந்த அமைதி வராது, திரும்ப பழைய குணங்கள் வரும், கோபம் வரும், அப்படி வந்துடும். ஆனால் கடவுள் சொன்னால் கொடுத்த அந்த அமைதி எப்பொழுதுமே நிலையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மீண்டுமாக விடுதலை பயணம் 14:14 வாசிங்க.
ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார்.
ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார்.
நீங்கள்
அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடவுள் உங்களுக்காக, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, துன்பங்களுக்காக போரிடுவார். அவர் இருக்கிறார், அவர் எல்லாமே பார்த்து கொள்வார் என்று அவரை நம்பி வாருங்கள். அவர் உங்களுக்காக இருக்கிறார். எந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நிறைய பேர் வரீங்க, நான் கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது, இங்கே பிரச்சனையாக இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறேன், சரியாகலை, வீட்டில் பல நாள பிரச்சனை சரியாகலை அப்படின்னா ஆண்டவர் அதற்காக போரிடுவார், அதற்காக இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. திருப்பாடல் 34:17-19
நீதிமான்கள் மன்றாடும் போது
பாருங்க. எல்லாம் நீதிமான்கள் மன்றாடும் பொழுது
ஆண்டவர் செவிசாய்க்கின்றார்.
ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். படிங்க.
நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல
நேர்மையாளர்கள், இன்னைக்கு நல்லா கோயிலுக்கு வரீங்க, நேர்மையா இருக்கிறீங்களே, எனக்கு எதுவுமே அணுகாது தீண்டாதுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாக உள்ளது.
பல. அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார்.
பாருங்க, அவ்வளவு துன்பங்களிலிருந்து உங்களை ஆண்டவர் விடுவிப்பார், மீட்பை கொடுப்பார் என்று வேதம் அழகாக சொல்லுகிறது. பாருங்க, எவ்வளவு மனிதர்கள் நம்மை துன்புறுத்தினாலும் துன்பங்களை கொடுத்தாலும் அந்த பிரச்சனைகள் மத்தியில எனக்கு விடுதலையை கடவுள் கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக திருப்பாடல் 23:4-5 படிங்க.
மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில்
சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாளைக்கு இறக்க போறேன் அப்படின்னா கூட
நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால்
நீர் என்னோடு இருப்பதால்
எத்தீன் தீங்கிற்கும்
எத்தீங்கிற்கும் நான் அஞ்சினேன். பாருங்க, நான் நாளைக்கு சாக போறேன் அப்படின்னா கூட யாரெல்லாம் கடவுள் மீது நம்பிக்கையோடு பக்தியோடு இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நாளைக்கு சாக போறேன்னா கூட என் கூட கடவுள் இருக்கிறார், கடவுள் என் கூட தான் வரப்போறார், அவர் கூட தான் நான் இருக்க போறேன். அந்த ஒரு மனநிலை மகிழ்ச்சி எல்லோருக்கும் கிடைக்கும். இதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை.
உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும்.
கோலும் நெடும் தடியும், கோலும் நெடும் தடியும் என்னை தேற்றும். அவருடைய வல்லமை வார்த்தை என்னை தேற்றக்கூடிய வார்த்தையாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த வாக்கியங்கள் எல்லாமே திருவிவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே செக்கரியாவுக்கு கூட இருந்தது, அதெல்லாம் அனுபவித்தார். அப்படி நாமும் கடவுளை இறுக பிடித்து விட்டால், எப்படி கோடி அற்புதர் பதுவை அந்தோணியார் தன்னை இறுக பிடித்து வச்சுக்கிட்டாரோ இயேசுவை, அதை போல இயேசுவை நாம் இறுக பிடித்து விட்டால் நம்மை எந்த தீய சக்திகளும் அணுகாது என்ற நம்பிக்கையை வளர்த்தவர்களாக நானும் அந்த செக்கரியாவை போன்று நம்பிக்கையோடு கடவுள் கொடுப்பார் என்ற மனநிலையோடு நான் வீடு செல்ல தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.